வணக்கம், உங்கள் மிஸ்டர் இளங்கோ. நான் பலவாறும் யோசிக்கிறது உண்டு. ஏமாத்துக்காரனுக்கு இந்த உலகம் ரொம்ப சாதகமாக இருக்குது. ஏமாத்துறவன்லாம் அந்த உலகத்தில் டெவலப்மெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கான். ஏமாற்ற தெரியாதவன் கீழே போய்கிட்டே இருக்கான். ஏமாற்ற தெரிஞ்சவன் ஏமாற்ற தெரியாதவனுடைய உழைப்பை திருடிட்டு போயிடுறான். அவனுடைய உழைப்பை திருடதும் இல்லாமல் அவனை அவமானமும் படுத்துகிறான். அப்போ இது எனக்குள்ளேயே பல நாள் எழுந்த கேள்வி. அப்படியே எழுந்துக்கிட்டு இருக்கும்பொழுது எனக்கு ஒரு கவிஞர் கண்ணதாசனுடைய பாடல் வரிகள் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அடிப்படையின்றி கட்டிய மாளிகை காத்துக்கு நிற்காது, அழகாயிருக்கும் காஞ்சிரம் பழங்கள் சந்தையில் விற்காது, விளக்கிருந்தாலும் எண்ணெய் இல்லாமல் வெளிச்சம் கிடைக்காது, விளம்பரத்தாலே உயர்ந்தவன் வாழ்க்கை நிரந்தரமாகாது. இது ஒரு அருமையான பாடல் வரிகள். இதில் நான் என்ன சொல்ல வர்றேன்னா, ஒரு மனிதன் விளம்பரத்தை மட்டுமே வச்சு இந்த உலகத்தில் இப்போது வளர்ந்துக்கிட்டு இருக்கிறான். அதுக்காக உழைத்தவர்கள், அதை உருவாக்குனவர்கள் பின்தங்கி போய்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த காலகட்டத்தில் நம்ம எல்லாருமே பார்க்குறோம். அந்த காலகட்டங்கள் இருமேல் மாறுமா மாறாதா? கண்டிப்பாக மாறும். ஏன்னா மாறினா தான் இது உண்மைக்கும் பொய்க்குமான போராட்டத்தில் உண்மை செவிக்குதுன்னு அர்த்தம். அதனால் கண்டிப்பாக உண்மை செவிக்கும். விளம்பரத்தை மட்டும் வச்சு ஒருத்தன் வாழ்க்கையில் நிரந்தரமாக ஜெயிச்சு வாழ முடியாது. உழைப்புன்னு சொல்லி ஒன்று இருக்கணும். அந்த உழைப்பு இருந்தால் தான் நம்ம காலம் பூரா ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறது தான் உண்மை. இந்த உலகம் வந்துக்கிட்டு மீடியா உலகமாக போகுது. அதனால் நிறையா வந்துக்கிட்டு போலி ஆக்ஷன்களையும் போலி பிம்பங்களையும் நம்பி உண்மை தெரியாமல் மக்கள் திக்கி திணறி போய் கிடக்குறாங்க. உண்மையை எப்போ அறிஞ்சுக்கிறாங்களோ அப்போ தான் அவங்களுக்கும் அறிவு வரும், தன்னை இழந்தவனுக்கும் அறிவு வரும். நன்றி. சிந்திப்போம்.